மாணவர்களே வணக்கம்ப்பா. பத்தாம் வகுப்பு கணக்கு இயல் ஐந்து ஆயத்தொலை வடிவியலில் பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் உள்ள ஃபஸ்ட்டு சம் பார்ப்போம்ப்பா. இதில் நமக்கு இரண்டு சம் கொடுத்துருக்காங்க. இதில் கேள்வி, கீழ்கண்ட புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு காண்க. சரியாம்மா, மூன்று புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிக்கணும். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கிராஃப் போர்டு மாதிரி வரைஞ்சிக்கலாம். நமக்கு இங்கே ஒரு இந்த ஜீரோலேருந்து இங்கிட்ட ஒரு ஆறு நம்பர், இங்கிட்ட ஒரு மைனஸ் ஆறு வரைக்கும் குறிச்சிக்கோங்கப்பா. அதுக்கடுத்து இங்கே இந்த சைடு மைனஸ் ப்ளஸ் ஆறு, இந்த சைடு மைனஸ் அஞ்சு வரைக்கும் குறிச்சிருக்கோம். இந்த புள்ளிகள் எல்லாம் குறித்தா நமக்கு ஒரு முக்கோணம் கிடைக்குதாப்பா. இந்த முக்கோணத்தில் அடைக்கப்படும் பகுதியின் ப பரப்பு தான் நமக்கு கேட்குறாங்க. சரியாப்பா. அதுக்கடுத்து இதில் புள்ளியை குறிச்சப்புறம் இதில் நாம் என்ன பண்ணணும்னா, இந்த முக்கோணத்தில் இங்கே ஏபிசி அவங்க கொடுக்கல, நாமளாக தான் எடுக்க போகிறோம். அது எப்படி எடுக்கணும்னா கடிகாரத்தின் எதிர் திசையில் எடுக்கிறோம். கடிகாரம் இப்படி சுற்றுமா? நாம் இப்போ இங்கே ஏ எடுத்தோம்னா இந்த புள்ளி பேர் பி வைக்கணும், இந்த புள்ளியின் பேர் சி. இல்லைன்னா இங்கே நாம் ஏ எடுத்தோம்னா இது ஏ, இது பி, இது சி. சரியாப்பா. கடிகாரத்தின் எதிர் திசையில் சுற்றணும். சரி, இப்போ நாம் இங்கே இருக்கிற மாதிரி எடுத்தோம்னா முக்கோணத்தின் பரப்புக்கு ஃபார்முலா ஒன் பை ரெண்டு X one Y one X two Y two X three Y three, மறுபடியும் இதே இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன் வரும். சரியாப்பா, சதுர அலகுகள். அதுக்கடுத்து நம்ம இங்கே என்ன பண்ணணும்னா இங்கே அம்புக்குறி அடுத்து போட்டுரும். ஏன்னா இதை தான் நாம் பெருக்கி பெருக்கி அடுத்து எழுதுவோம். சரியாடா. அடுத்து இதை ரெண்டையும் பெருக்குவோம், இதை ரெண்டையும் பெருக்குவோம். இப்போ எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எங்கள் ஏக்கு மேலே இருக்கிற புள்ளிகள், ஏல இருக்கிற புள்ளிகள், இது எக்ஸ் ஒன்னா இது ஒய் ஒன். ஏன்னா எக்ஸ் கமா ஒய் தான் நம்ம புள்ளிகள். இது எக்ஸ் டூ ஒய் டூ, இது எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ. சரி என்னப்பா, இப்போ எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எழுதுவோம். மைனஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக அதனால தான் ஆன்சர் வரும். ஒன்று கமா மைனஸ் ஒன்று, அடுத்து மைனஸ் நான்கு ப்ளஸ் ஆறு, அடுத்து மைனஸ் மூன்று மைனஸ் ஐந்து, மறுபடியும் இதே தான் நம்ம எழுத போகிறோம். ஒன்று மைனஸ் ஒன்று. சரியா. அடுத்ததுன்னா ஒன்று பை ரெண்டு கணம் ப்ராக்கெட் போட்டு ப்ராக்கெட்குள்ளே இது ரெண்டையும் பெருக்குவோம்ப்பா. ஓரார் ஆறு, அடுத்து மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் ஐநா இருபது, அடுத்து மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகுமா, இதை ரெண்டு பெருக்கணும். ஓர் மூணு மூன்று, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுவேன்னா. அடுத்து மைனஸ் போட்டு ப்ராக்கெட், இப்போ இங்கே கீழேருந்து மேலே பெருக்க போகிறோம். மைனஸ் மைனஸ் ப்ளஸ், ஓர் நான்கு நான்கு. அடுத்து இது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்காமா. அப்புறம் நமக்கு இங்கே என்ன வரப்போகுது, மைனஸ் பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு. அடுத்து இதையும் பெருக்குங்க. இங்கே ப்ள மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்புறம் மைனஸ் அடையாளம் ஓரை ஐந்து, ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து ஒன்று பை ரெண்டு மறுபடியும் எழுதிக்கலாம். இது எல்லாமே நமக்கு ப்ளஸ் அடையாளம் தான் இருக்கா. இருபது ஆறையும் கூட்டினா இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு மூணையும் கூட்டினா நமக்கு இங்கே இருபத்தி ஒன்பது.
மைனஸ் ப்ராக்கெட். இப்போ இங்கே எல்லாமே ஒரே அடையாளம் நினச்சா கூட்டிக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், இது ப்ளஸில் இருக்குது, இது ரெண்டுமே மைனஸ் இருக்காப்பா. அப்போ இது ரெண்டையும் கூட்டிக்கலாம். மைனஸ் பதினெட்டு மைனஸ் அஞ்சையும் கூட்டினா நமக்கு என்னடமா கிடைக்குது? மைனஸ் இருபத்தி மூன்று ப்ளஸ் நான்கு. இப்போ என்ன இருக்குது? இது ரெண்டும் வெவ்வேறு அடையாளமாக இருக்கா? அப்புறம் என்ன பண்ணுவோம்? கழிக்க போகிறோம். கழிக்கும் போது எந்தனுடைய அடையாளம் வரும்? பெரிய நம்பரின் அடையாளம் வரும். அப்புறம் மைனஸ் இது இருந்து என்ன கழிச்சா என்ன வரும் நமக்கு? கடனத்தை இது பதிமூன்றா, பதிமூன்று நான்கு போங்க நமக்கு இங்கே ஒன்பது, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா இங்கே நமக்கு இருக்கிறது ஒன்று. அப்போ நான் மைனஸ் பத்தொம்போது கணம் ப்ராக்கெட் சீக்குவல் டு ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் பாருங்கள் இருபத்தி ஒம்பது. இப்போ இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போய் என்னடாமாவது? ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ப்ளஸ். இப்போ இருபத்தி ஒம்போதையும் பத்தொம்போதையும் கூட்டுவோம். ஒம்பது ஒம்பது பதினெட்டு, மீதி ஒன்று நான்கு. அப்போ நான் ஒன்று பை ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி எட்டு. இப்போ இது ரெண்டாம் இப்படி வச்சு எடுப்போம். ஒரு ரெண்டு ரெண்டு, இரண்டு நான்கு, நாலு ரெண்டு எட்டு. அப்புறம் இதனுடைய இது முக்கோணத்தி பரப்பு நமக்கு என்னமா வருது? இருபத்தி நாலு சதுர அலகுகள். ஓகேடாமா. அடுத்து செகண்ட் சம் பார்ப்போம். அடுத்து ரெண்டாம் கணக்குப்பா. கொடுத்த அளவுக்கு நம்ம வரைபடம் வரைஞ்சிக்கலாம். அதில் நாம் போட்டோம்னா முக்கோணம் நமக்கு இப்படி கிடைக்கும்ப்பா. இதில் ஏ பி சி நம்ம என்ன பண்ண போகிறோம்? கடிகாரத்தின் எதிர் திசையில் தான் நம்ம ஏபிசின்னு குறிப்போம். சரியாப்பா? அப்படி குறித்தாலும் நமக்கு கணக்கும் இங்கே இந்த வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. மைனஸ் பத்து கமா நான்கு, மைனஸ் எட்டு கமா மைனஸ் ஒன்று, மைனஸ் மூணு கமா மைனஸ் அஞ்சு. கணக்கும் இதே வரிசை தான் இருக்குது. நாம் இப்போ எடுத்ததும் ஏபிசி அதே புள்ளிகளை தான் எடுத்துருக்கோம். சரியாப்பா? இப்போ முக்கோணம் இதில் எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது X two Y two, X three Y three. இப்போ முக்கோணத்தின் பரப்புக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். இதுங்க அம்பு குறியிட்டுக்கோங்க. அடுத்து அதனுடைய புள்ளிகள் குறிப்போம். ஒன்று பை ரெண்டு எக்ஸ் ஒன் ஒய் ஒன் என்னது? மைனஸ் பத்து மைனஸ் நான்கு. அடுத்து X two Y two minus எட்டு மைனஸ் ஒன்று. அடுத்தது நமக்கு X three Y three minus மூன்று மைனஸ் ஐந்து மைனஸ் பத்து மைனஸ் நான்கு. சரியாப்பா? இப்போ நாம் இது ஒவ்வொன்றா பெருக்கி அடுத்ததில் எழுதுவோம். சரியா? இப்போ ஒன்று பை ரெண்டு கணம் ப்ராக்கெட், ப்ராக்கெட்குள்ளே ஓர் பத் பத்து, அடையாளம் நமக்கு ப்ளஸ் தானேப்பா, மைனஸ் மைனஸ் ப்ளஸ். அடுத்து இதில் பாருங்கள் மைனஸ் மைனஸ் ப்ளஸ், ஐ எட்டா நாற்பது. அடுத்து மைனஸ் மைனஸ் ப்ளஸ் நான் மூணா பன்னிரெண்டு. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து மைனஸ் போட்டு அடுத்து இதை நம்ம கீழேருந்து மேலே பெருக்க போகிறோம். மைனஸ் மைனஸ் ப்ளஸ் எண்ணாங்க முப்பத்தி இரண்டு. அடுத்து இதில் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுமா, ஓர் மூணு மூன்று ப்ளஸ் மூன்று. அடுத்த அடையாளம்ப்பா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஐந்து பத்தா ஐம்பது.
சரிம்மா. இப்போ அடுத்தது பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம கூட்டுறதை கூட்டுவோம், பெருக்கிறத சாரி கழிக்கிறத கழிப்போம். இங்கே எல்லாமே கூட்டல் அடையாமல் இருக்கான். அப்போ நாற்பது பத்தா ஐம்பது, ஐம்பது அறுபது அறுபத்தி இரண்டு கழித்தல் ப்ராக்கெட். இங்கே எப்படிமா இருக்குது? நமக்கு கூட்டுறாப்பில் தான் இருக்குது. அப்படின்னா நமக்கு இங்கே என்ன வருமா வரப்போகுது? ஐம்பது ஐம்பது முப்பத்தி ரெண்டு கூட்டினா எண்பத்தி ரெண்டு. சரிம்மா, முப்பத்தி ரெண்டு மூணு கூட்டினா முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு ஐம்பது கூட்டினா எ எண்பத்தி ஐந்து. சரியாடாப்பா. இப்போ நம்ம நம்ம ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டு இதை போட்டலாம். அடுத்து பார்ப்பா ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ இது நாம் என்ன அது பண்ணோன்னா இங்கே இருக்கிற நமக்கு எண்பை அறுபத்தி ரெண்டு கழித்தல் எண்பத்தி ஐந்து. சரியாம்மா. இப்போ கழிக்க போகிறோம். மைனஸ் எண்பத்தி ஐந்துலேருந்து அறுபத்தி ரெண்டை கழிக்க போகிறோம். சரி, அப்போ இது ரெண்டுமே என்ன இருக்குது? வெவ்வேறு அடையாளமாக இருக்குது. கழிப்போம் நம்ம. அஞ்சுலேருந்து ரெண்டு போச்சுன்னா நமக்கு என்னம்மா இருக்குங்க? மூன்று. எட்டுலேருந்து ஆறு போச்சுன்னா இரண்டு. பெரிய நம்பர் அடையாளம் மைனஸ். அப்புறம் நமக்கு இங்கே வரப்போகுது மைனஸ் இருபத்தி மூன்று, இருபத்தி மூன்று பை இரண்டு. இதை அடிப்போம். ஓரன் ரெண்டு, ஓரன் ரெண்டு, மூணுக்குள்ள எத்தனை ரெண்டுக்கு ஒன்று, மீதி ஒன்றாப்பா. அப்புறம் புள்ளி வச்சு அது ஜீரோ சேர்த்தனா ரெண்டு பத்து. அப்புறம் இங்கே மைனஸில் நம்ம வரக்கூடாது. எழுதும் போது எப்படி எழுதுனா ப்ளஸில் எழுதணும். பதினொன்று புள்ளி ஐந்து சதுர அலகுகள் முக்கோணத்தின் பரப்பு. Thank you.